அவன் அந்த மரத்துக்கு கீழே எதையோ தேடிட்டு இருந்தான். அப்போ அவனோட கால் ஒரு பலகையில தட்டுச்சு. சுத்தி இருந்த மண்ணையெல்லாம் விலக்கிட்டு பார்த்தா அது ஒரு மரக்கதவு. ரொம்ப வருஷமா பூமிக்கு அடியில புதைஞ்சு கிடந்த மாதிரி இருந்துச்சு. யாரு இதை இங்க வச்சிருப்பா? எதுக்காக? இந்த மர்மம் அவனுக்குள்ள ஒரு விதமான திகிலையும் ஆர்வத்தையும் ஒன்னா கிளப்பிச்சு. கொஞ்ச நேரம் யோசிச்சான். திறக்கலாமா வேணாமான்னு ஒரு சின்ன போராட்டம். ஆனா அந்த மர்மம் அவனை சும்மா விடல. அந்த கதவுக்கு பூட்டு எதுவும் இல்ல. ஒரு சின்ன கைப்பிடி மட்டும் துருப்பிடிச்சு போய் இருந்துச்சு. தன் பலத்தை எல்லாம் ஒன்னு திரட்டி அந்த கைப்பிடியை பிடிச்சு மெதுவா தூக்கினான். கிரன்னு ஒரு விதமான சத்தத்தோட பல வருஷங்களுக்குப் பிறகு அந்த மறைதளக் கதவு திறந்துச்சு. உள்ள இருந்து ஒரு விதமான கெட்ட வாடை ஈர மண்ணோட வாசனையோட கலந்து அவன் மூக்கத் தொலைச்சது. அவன் மெதுவா உள்ள எட்டி பார்த்தான். ஒரே இருட்டு. கண்ணுக்கே எதுவும் தெரியல. பாதாளத்துக்கு போற மாதிரி கருங்கல் படிகள் கீழ் நோக்கி போயிட்டே இருந்துச்சு. அந்த படிகளோட முடிவு எங்க இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஆழமான இருள் அங்க சூழ்ந்திருந்தது. அவன் ஒரு நிமிஷம் தயங்கினான். இந்த அறியப்படாத பாதாளத்துக்குள்ள போறது சரியா? உள்ள என்ன இருக்கும்? வெறும் இருட்டான இடமா? இல்ல அவனோட உயிருக்கே ஆபத்து விளைவிக்கிற ஏதாச்சும் இருக்குமா? அவனுக்குள்ள ஆயிரம் கேள்விகள். ஆனாலும் அவனோட ஆர்வம் பயத்தை ஜெயிச்சிடுச்சு. அந்த மர்மத்தின் ஆழம் வரைக்கும் போய் அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு அவன் மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்தான். அவன் தன்னோட மொபைல் போன் லைட்டை ஆன் பண்ணி அந்த வெளிச்சத்தை உள்ள அடிச்சான். அந்த வெளிச்சம் கொஞ்ச தூரம்தான் போச்சு. அதுக்கப்புறமும் இருட்டுதான். அவன் தன்னோட முதல் அடியை அந்த படிக்கட்டுல ரொம்ப ஜாக்கிரதையா வச்சான். ஒரு விதமான திகிலும் படபடப்பும் அவன் இதயத்துல குடிபுகுந்துருச்சு. ஒவ்வொரு அடியும் ஒரு புது அத்தியாயத்தை நோக்கி போற மாதிரி இருந்துச்சு. இந்த மர்ம பயணம் அவனை எங்க கொண்டு போய் விடப்போகுது? இந்த மர்மத்திரையின் அடுத்த பகுதியை காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.